السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும், அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு அமைத்து கொள்ள வேண்டும் என்ற இன்னொரு நோக்கத்திற்காகவும், நாம் எதை அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தினோமோ அப்படிப்பட்ட அந்த சன்மார்க்கத்தை பிற மக்களுக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற இன்னொரு நோக்கத்திற்காகவும், எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் இந்த உலகத்துடைய வாழ்க்கைக்கு பிறகு இறந்த பிறகு நாம் சந்திக்க இருக்கின்ற ஃபர்சஹ் கபருடைய வாழ்க்கையிலையும், அதன் பிற அதன் பின்னால் அதன் பின்னால் மறுமை என்று சொல்லக்கூடிய ஆகிரத்துடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய அன்பையும் அவனுடைய கருணையும் மகத்தான கூலிகளையும் பெற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த மார்க்க உரையிலே நாம் எல்லாம் கலந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வதற்குண்டான ஏராளமான அமல்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த அமல்களில் இலகுவாக செய்யக்கூடிய அமல்களும் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த இலகுவான அமல்களை செய்தாலும் சொர்க்கம் கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி ஒரு செய்தியை இன்றைக்கு இந்த உரையில பார்க்க இருக்கிறோம். திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட செய்தி மூவாயிரத்தி நானூற்றி பத்தாவது செய்தியாக திர்மிதி இமாம் இந்த ஹதீஸை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்துல்லா பின் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹல்லதானி லா யுஹ்ஸீஹிமா ரஜுலும் முஸ்லிம் இல்லா தஹலல் ஜன்னா. இரண்டு நற்செயல்களை வளமையாக கடைபிடித்து வரும் முஸ்லிமான மனிதர் கண்டிப்பாக சொர்க்கத்தில் நுழைவார். இந்த ஒவ்வொரு அந்த வார்த்தையும் கவனமாக கேட்கணும். அதாவது இரண்டு நற்செயல்களை வளமையாக கடைபிடித்து வரும் முஸ்லிமான மனிதர் கண்டிப்பாக சொர்க்கத்தில் நுழைவார். ரெண்டு நல்ல காரியம், அதை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வரணும். அப்படி செஞ்சுட்டு வரக்கூடிய முஸ்லீம் கண்டிப்பா என்ன செய்வாங்க? சொர்க்கத்துக்கு நுழைவாங்க. சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலா ஒஹுமா ஒஹுமா யசீர். அவ அந்த இரண்டு நற்செயல்களும் கடைபிடித்து வர ரொம்ப லேஸ், எளிமையான காரியம்தான். அதை கடைபிடிப்பதற்கு உங்களுக்கு சிரமமெல்லாம் இருக்காது, ரொம்ப இலகுவான காரியம்தான். ஒமை யஅமலு பிஹிமா கலீல். ஆனால் அதன்படி செயல்படுபவர்கள் ரொம்ப குறைவானவர்களே அப்படிங்கிறாங்க சொல்லலாம். ரெண்டு நல்ல காரியம் தொடர்ச்சியா செய்யணும், அது ரொம்ப லேசு தான். ஆனா அதை செய்யக்கூடியவங்க ரொம்ப கம்மி தான் அப்படிங்கிறாங்க சொல்லுதா, ரொம்ப குறைவானவர்களே. அதுக்கு காரணத்தை இந்த செய்தியில பின்னாடி ரசூலா விளக்குறாங்க. ஏன் ரொம்ப குறைவானவர்கள்ங்கிறத பின்னாடி ரசூலா விளக்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, யுஸப்பிஹுல்லாஹு யுஸப்பிஹுல்லாஹ ஃபீ துபுரி குல்ல ஸலாத்தி அஷ்ரா வ யஹ்மதுஹு அஷ்ரா வ யுக்பரு அஷ்ரா வ யுக்பரஹு அஸ்ரா. அந்த ரெண்டு காரியத்துல, ரெண்டு நல்ல காரியத்துல முதல் நற்செயல் என்னவென்றால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் பத்து முறை, அல்ஹம்துலில்லாஹ் பத்து முறை, அல்லாஹ் அக்பர் பத்து முறை கூறுவதாகும். இதான் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் பத்து, அல்ஹம்துலில்லாஹ் பத்து, அல்லாஹ் அக்பர் பத்து. இதான் அதுல முதல் காரியம் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு தொடர்ச்சியா சொல்றாங்க, இவை ஐந்து நேர தொழுகையின் மொத்த எண்ணிக்கை நாவில் மொழிவது நூத்தி ஐம்பது. ஒரு நேர தொழுகைக்கு முப்பதாகும். அப்ப அஞ்சு நேர தொழுகைக்கு எத்தனை? நூற்றி ஐம்பது. சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆனால் நாளை மறுமையில் மீசான் தராசு நிற்பானா இல்லையா? அப்படி நிற்கும் பொழுது அது நூத்தி ஐம்பது இல்லை, அது வந்து ஆயிரத்தி ஐநூறு நன்மைகள். ஏன்னா ஒண்ணுக்கு பத்தாகும். அப்ப அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அது ஆயிரத்தி ஐநூறு நன்மைகளாகும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் நற்செயல். ரெண்டாவது நற்செயல் என்னது அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அந்த இரண்டு நற்செயல்களில் இரண்டாவது, நீங்க தூங்க போகும் பொழுது படுக்கையில் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் நூறு முறை கூறுவதாகும். இதுதான் அந்த இரண்டாவது நற்செயல்.
இது இது வந்து நாவினால் சொல்வது நூறு, ஆனால் மீசான் தராசுல வச்சா அது ஆயிரம் நன்மையாயிடும். அப்ப மொத்தம் எவ்வளவு ஆகுது? ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகள் கிடைக்கும். அஞ்சு வேளை தொழுகைக்கு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் பத்து தடவை சுப்ஹானல்லாஹ், பத்து தடவை அல்ஹம்துலில்லாஹ், பத்து தடவை அல்லாஹ் அக்பர், முப்பதாச்சு. ஐமுன் பதினஞ்சு நூத்தம்பது. நைட்டு படுக்க போகும்பொழுது அந்த படுக்கையில சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் நூறு தடவை சொன்னா அது என்னது? ஆயிரம் நன்மை. மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகள் கிடைக்கும். இதான் அந்த லேஸ் இந்த காரியம் அப்படிங்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. அடுத்து, உங்களில் யாராவது காலையிலையும் மாலையிலையும் அல்ல இரவுலையும் ரெண்டாயிரத்தி ஐநூறு தீமைகள் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு தீமைகள் உங்கள் காலையிலையும் மாலையும் செய்ய முடியுமா அப்படிங்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அதை நாங்கள் எண்ணிட்டா இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அது என்ன முடியாத, ஏன்னா தீமை நிறைய போயிட்டே இருக்கு, நிறைய தீமைகள் செஞ்சுட்டு இருக்கிறோம், அதை வந்து எங்களால் எப்படி எண்ண முடியும் அப்படின்னு ஒரு பதில சொல்றாங்க. பிறகு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த ரெண்டு காரியத்தையும் அதிகமான பேர் செய்ய மாட்டாங்க, அதிகமான பேர் செய்யறது செய்யறது இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க, பின்னாடி சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? உங்களில் ஒருவர் தொழுது கொண்டிருக்கிறார். தொழுது கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய பகிரங்க எதிரி ஒருத்தன் இருக்கிறான், யாரு? ஷைத்தான். அவன் வந்து என்ன செஞ்சிருவான்? தொழுகைக்கு முன்னாடி வந்து நின்றுவான். நின்று கொண்டு உதுக்குரு கதா உதுக்குரு கதா அப்படிம்பா. அப்படின்னா என்னன்னு சொன்னா அதை நினை இதை நினை அப்படின்ட்டு தொழுகையிலேயே வந்து என்ன செய்வான், பின்னாடி நடக்கக்கூடிய இந்த செயலெல்லாம் வந்து நினைச்சு காட்டுவான். இப்போ போன உடனே டக்குன்னு காசு அவர்கிட்ட வாங்கணும், அந்த இடத்த போகணும், இங்கே போகணும்னு சொல்லிட்டு நினைக்க சொல்றானா இல்லையா? அதனால என்ன ரசூல் எப்படியே சொல்றாங்க, அதனால என்ன பண்றாங்கன்னா தொழுகை முடிஞ்ச உடனே ஓடி போயிடுறாங்க அப்படிங்கிறாங்க. தொழுகை முடிஞ்ச உடனே இந்த மாதிரி தஸ்பீகெல்லாம் செய்யறதே இல்லை, என்ன செஞ்சுறாங்க, போயிடுறாங்க அதிகமான மக்கள். ரசூல் அப்படியே சொல்றாங்க, உங்களில் ஒருவர் தொழுகையில் இருக்கும் பொழுது ஷைத்தான் அவரிடம் வந்து இதை நீ நினைச்சுப்பாரு அதை நினைச்சுப்பாரு என்று சொல்லிக் கொண்டு இருப்பான். இறுதியில் அவர் தொழுகையை முடித்து மேற்கண்ட தஸ்பீகளை ஓதாமல் அவர் சென்று விடுவார் என்று ரசூலுல்லாஹ் இந்த இந்த காரணத்தை சொல்லி காட்டுறாங்க. தூங்கும் போது சுபஹானல்லாஹ் நூறு தடவை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நூறு தடவை சொன்னா அதுவும் நிறைய பேர் செய்யறதில்லை. என்ன காரணம்? அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் படுக்கைக்கு செல்லும் போது அவரை சைத்தான் தூங்கச் செய்து கொண்டே இருப்பான். தஸ்பீலாம் ஓதிட்டே இருக்க மாதிரி இருக்கும், தூக்கம் மேலோங்கும், எதுவுமே ஓதுறதே கிடையாது. கடைசியில பார்த்தா ஒண்ணுமே ஓதாம தூங்கிடுவாங்க. அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஷைத்தான் அவரை தூங்கச் செய்து கொண்டே இருப்பான், இறுதியில் இந்த தஸ்பீகளை அவர் ஓதாமல் தூங்கி விடுவார். நல்லா விளங்குதா அவங்க? இதான் நம்முடைய நடையா இருக்கு, உண்மைதான், கரெக்டா ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு காரியங்கள் ரொம்ப இலகுவானதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதை நாம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு போறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அன்புக்குரியவர்களே, இப்ப நான் கேட்கிறேன், இந்த தொழுகைக்கு அப்புறம் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ்வுக்கு முப்பத்தி மூணு தடவை சொல்லிட்டு நூறாவது தடவையாக லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன், இதான் ஓதுவோம். பத்து தடவை ஓதக்கூடியவங்க இருப்போம். இரு பத்து தடவை ஓதுறோமா? ஓதலை, தெரியல தெரியல, அது தெரிஞ்சாலும் ஓதுறோமா என்னன்னு தெரியல. ஓதுறாங்க. இங்க ஒரு சகோதரர் ஓதுறாங்க, வேற யார் நீங்க ஓதுறீங்களா? நீங்க காக்கா ஓதுறாங்க. இல்ல அது இல்லை, பத்து தடவை. ஆ இதானே இருக்கு, இது இருக்கு, இந்த செய்தி இருக்கு. தொழுகைக்கு பிறகு, கடமையான தொழுகைக்கு பிறகு பத்து முறை சுப்ஹானல்லாஹ், பத்து முறை அல்ஹம்துலில்லாஹ், பத்து தடவை அல்லாஹ்வுக்கு தனியா ஓதணும். முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு அது வேற ரிவாயத்துல வருது, அதுவும் ஓதணும், இதுவும் ஓதணும். அப்ப பாத்தீங்கன்னா நம்மில் பெரும்பாலானவர்கள் ஓதுறதே இல்லை. இது ஓதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் நினைக்கிறீங்க? இது ஓதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. சுப்ஹானல்லாஹ் பத்து தடவை, அல்ஹம்துலில்லாஹ் பத்து தடவை, அல்லாஹ் அக்பர் பத்து தடவை, ரொம்ப ஷார்ட் டைம். ஆனா இன்னைக்கு பெரும்பாலும் என்ன செய்யறாங்க, தொழுது முடிச்ச உடனே தஸ்பீஹ் ஓதுறாங்க இல்லையோ, செல்லு எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. செல்லு எடுத்து பார்க்க, தொழுது முடிஞ்ச உடனே என்னது செல்லு தான் அப்படி எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்குது. என்ன பார்க்குறாங்க, என்ன வரும், என்ன மெசேஜ் வந்திருக்கு வாட்ஸ்அப்ல என்னது. இவ்வளோ இலகுவான காரியத்தை விட்டுட்டு எது எதெல்லாம பேசுறாங்க. தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் நம்ம செய்யணும். நிறைய மக்கள் கவனமே எடுக்கிறது கிடையாது. புள்ளிமான் துள்ளி குதித்து ஓதுற மாதிரி சில பேர் ஓடியே போயிடுறாங்க. தொழுகை முடிஞ்ச உடனே நின்று தஸ்பீ செய்யறதுக்கு நேரம் இல்லை, துவா செய்யறதுக்கு நேரம் இல்லை. அன்புக்குரிய சகோதரிகளே, ஒரு அஞ்சு நிமிஷம், அதிகபட்சமா ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து ஓதுவோம், தஸ்பீகளை ஓதுவோம். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. அட இதெல்லாம் நீங்க வளமையா நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்க சொர்க்கத்துக்கு போவீங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப இந்த நற்செயல்களை நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு வளமையாக செய்யக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். இன்ஷா அல்லாஹ் செய்வோமா? இன்ஷா அல்லாஹ். நாம செய்யறதோடு மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தாருங்க சொல்லிக் கொடுங்க. உங்க பிள்ளைங்களை கூட்டு வச்சு என்ன செய்யுங்க, நைட்டு படுக்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஓது, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஓது, அல்லாஹ்வுக்கு முப்பத்தி நாலு தடவை ஓதுமா சொல்லிக் கொடுங்க. அது மாதிரி ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு என்ன செய்ய, வளமையா நீ முப்பத்தி மூணு தடவை ஓதுவ, அது வேற, இது பத்து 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 முறை நீ ஓது சொல்லிக் கொடுப்போம். அப்படி ஸ்ப்ரெட் ஆகட்டும். நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு உங்க குடும்பத்தாருக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்ககிட்ட சொல்லும் போதே சொல்லிக் கொடுங்க. எப்படி சொல்லிக் கொடுங்கன்னா, நீ ஒரு பத்து பேருக்கு சொல்லிக் கொடு, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுன்னு இப்படி சொல்லிக் கொடுப்போம். இப்படி நாம் யாருக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தோமோ அவர்கள் செய்யும் போது அந்த நன்மையில அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான், கூலியை தருவான். இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக இருப்போம். இலகுவாக சொர்க்கத்துக்கு செல்வதற்கு ஏராளமான வழிமுறைகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த நன்மையான காரியங்களில் ஆர்வம் கொண்டு செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இதில் இன்னொன்று பார்க்கணும். இந்த ஹதீஸ்லேயே திர்மிதி இமாம் மே மேலே ஒரு செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் தஸ்பீஹ் செய்வாங்க, விரல்களால் தஸ்பீஹ் செய்வாங்கன்னு சொல்றாங்க. விரல்களால் தான் இதைத்தான் நான் பார்த்தேன், ரசூலுல்லாஹ் விரல்களால் செய்ததை பார்த்தேன் நான். ஆனா இன்னைக்கு என்ன ஆகுது? தஸ்பீஹ் மணியை வச்சு தஸ்பீஹ் செய்றாங்க. கவுண்டர், டிஜிட்டல் கவுண்டரை வச்சு மோதிரம் மாதிரி ஒன்று போட்டிருக்கிறாங்க, போட்டு கொண்டு டக்கு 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 டக்குங்கிறாங்க. இதெல்லாம் இல்லை, மார்க்கத்தில் வந்து நூதனமான ஒரு பழக்கங்கள். விரல்கள் இருக்கிறது, விரல்கள் என்ன செய்யறோம்? மடக்கி நம்ம தஸ்பீஹ் செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும். இதை உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாக இருப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.